J S A M Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய வேதவசனம்: நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு. குறள் இப்படியாய் சொல்லுகிறது: அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. இதனுடைய பொருள் என்னவெனில், தன் மீது குழி பறிப்போரையே தாங்குகின்ற பூமியைப் போல் தம்மை இகழ்ந்து பேசுகிறவர்களின் செயலையும் பொறுத்து கொள்வதே தலை சிறந்த பண்பாகும். வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: நீங்கள் நன்மை செய்து பாடுபடும்போது பொறுமையோடே சகித்தால் அதுவே தேவனுக்கு முன்பாக பிரீதியாயிருக்கும். இன்னுமாய் திருவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: பெருமையுள்ளவனை பார்க்கிலும் பொறுமையுள்ளவன் உத்தமன். இன்னுமாய் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது: உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். சத்தியவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: உங்கள் பொறுமையினால் உங்கள் ஆத்துமாக்களை காத்துக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்கள் இருதயங்களை தேவனை பற்றும் அன்புக்கும் கிறிஸ்துவின் பொறுமைக்கும் நேராய் நடத்துவாராக. ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, எங்களை நேசித்து இம்மட்டுமாய் எங்களை வழிநடத்தி வருகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். சிலுவையில் தொங்கிய நிலையிலும் உம்மை இகழ்ந்த அனைவரையும் மன்னித்து பரிகாசம் பண்ணினவர்களுக்காக பிரார்த்தித்தீர். அதுபோல நாங்களும் எங்களை பழிக்கிறவர்களையும் பரிகசிக்கிறவர்களையும் மன்னிக்கவும், தீமைக்கு நன்மை செய்து உம்முடைய பிள்ளைகளாய் நாங்கள் வாழவும் எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.